மன்னாரில் இன்று சனிக்கிழமை காலை வீசிய பலத்த காற்று மற்றும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஆறு மணியளவில் கடும் காற்று வீசியதுடன் மழையும் பெய்தது. இதனால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சில மணி நேரம் மின்தடை ஏற்பட்ட நிலையில் பின்னர் மின்சாரம் வழமைக்கு திரும்பியது. மேலும் பலத்த காற்று மற்றும் மழை காரணமாக mannar பேசாலை கிராம மீனவர்கள் பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளனர். இன்றைய தினம் காலை கடற்றொழிலுக்கு சென்ற மீனவர்கள் அவசரமாக கரை திரும்பினர். மேலும் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள டோலர் படகுகளை மற்றும் கண்ணாடி இலை படகுகள் காற்றில் சிக்கிய நிலையில் கரையில் ஒதுக்கப்பட்டது. இதனால் படகுகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை பலத்த காற்று காரணமாக பேசாலை கடற்கரையில் காணப்பட்ட மீனவர்களின் மீன்வாடிகள் சேதமடைந்துள்ளது. மேலும் மாவட்டத்தில் உள்ள ஏனைய மீனவ கிராமங்களிலும் மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தாழ்நில பகுதிகள் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது.
போன கிழமை ஆ சரி, அஞ்சு ஐம்பத்தஞ்சு.
ஒரு ஆறு மணி அப்படி தான் இருக்குண்ணே. <laughs>
பார்த்து.